தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் அமைச்சரவை கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் தொடங்கி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சரவை மாற்றத்திற்கு பின் நடைபெறக்கூடிய முதல் அமைச்சரவை கூட்டமானது சென்னை தலைமைச் செயலகத்தில் தற்போது துவங்கி இருக்கிறது. தமிழகத்தில் புதிய தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கக்கூடிய வாய்ப்பு இந்த கூட்டத்தில் இருக்க சூழலானது நிலவுகிறது. 500 டாஸ்மாக் கடைகளை மூட அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படும் என தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் 500 டாஸ்மாக் கடைகளை மூட வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. அமைச்சரவை மாற்றத்திற்கு பின் நடைபெறும் இந்த முதல் கூட்டத்தில் பல்வேறு திட்ட பணிகள் குறித்த ஒப்புதலானது வழங்கப்பட இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், வணக்கம். அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு கூடியிருக்கக்கூடிய முதல் அமைச்சரவை கூட்டம் அது, என்னென்ன மாதிரியான திட்டங்களை முடிவெடுக்க இருக்காங்க?
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் முதல் அமைச்சரவை கூட்டம் சற்று நேரத்திற்கு முன்னதாக தொடங்கியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மாற்றப்பட்ட அமைச்சரவையின் மூலம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி, ராஜேந்திரன், நாசர், கோவிச்செழியன் ஆகிய 4 பேருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமைச்சரவையிலிருந்து செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், ராமச்சந்திரன் ஆகிய மூவரும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் அமைச்சரவை கூட்டம் என்பதால் இந்த அமைச்சரவை கூட்டம் மிகுந்த எதிர்பார்ப்போடு காணப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் அண்மையில் நடைபெறக்கூடிய அரசு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சருக்கு பதிலாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் முதலமைச்சருக்கு இணையான அதிகாரத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்குவது தொடர்பாகவும் இன்றைய தினம் நடைபெற்று வரக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் புதிய தொழில் நிறுவனங்கள் தொடங்குவதற்கு பல்வேறு புதிய நிறுவனங்கள் தமிழக அரசிடம் விண்ணப்பித்திருக்கின்றன. அண்மையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அதற்கு முன்பாக தமிழகத்திலும் இந்த புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கும் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் பல்வேறு முதலீட்டாளர்கள் மாநாடுகளும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த முதலீட்டாளர் மாநாடு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்தில் ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் முழுமையாக கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தொடங்குவதற்கும், தமிழகத்தில் புதியதாக தொழில் தொடங்குவதற்கு விண்ணப்பித்திருக்கக்கூடிய நிறுவனங்கள், ஏற்கனவே நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களை விரிவாக்கம் செய்வதற்கான ஒப்புதலும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் வழங்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
தொழில்துறை சார்பில் சென்னை மட்டுமல்லாது மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கான ஒப்புதலையும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் வழங்குவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் இந்த மது விலக்கு என்பது குரல் என்பது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளே அதை வலியுறுத்த தொடங்கியிருக்கிறார்கள். அண்மையில் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் 500 மதுக்கடைகளை மூடுவதற்கு தேவையான கணக்கெடுக்கக்கூடிய பணிகளை தமிழக அரசு அண்மையில் தொடங்கியிருந்தது. எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை கடைகள் இயங்கி வருகின்றன, எந்தெந்த கடைகளில் அந்த வருமானம் குறைவாக இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் கோரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த அமைச்சரவை கூட்டத்திலேயே தமிழகத்தில் மேலும் 500 கடைகளை மூடுவதற்கு தேவையான ஒப்புதலை வழங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தலைமைச் செயலக வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. இருப்பினும் கூட இந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இந்த அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை புதிய தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது, அதன் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக இருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களையும் நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு செய்தியாளர்கள் சந்தித்து பேசும்போது விளக்குவார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.